அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் தான் கேஸ் அடுப்பு எடுத்துகிட்டு போய் சர்வீஸ் கொடுத்துருந்தேன். சாயந்தரம் டிவி எடுத்துகிட்டு வந்து சர்வீஸ் கொடுக்க வந்திருந்தேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா உமா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் சங்கர் சர்வீஸ் சென்டர் அப்படிங்கிற கடையில் தான். ஸோ ஒரு 10 நாளாகவே டிவி ஆன் ஆகலை. என்னென்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கடைக்கு வந்தால் ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும் ரெடி ஆகிறதுக்கு, வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. போர் அடிக்குமே நினச்சிட்டு இருக்கும்போது எத்த டீ கடையில் சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. அதையே பார்த்து அப்படியே கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு அது ஒரு 2 மணி நேரத்தில் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா டிவியில் மதர் போர்டு போயிருச்சு, ஒரு 2800 ரூவா பில்லு அப்படின்னாரு. அல்லாவே, காலையில் தான் கேஸ் அடுப்புக்கு 1000 ரூபா பில் ஆச்சு சர்வீஸ் பண்ணுறதுக்கு, இப்போ டிவிக்கு 2800 ரூபாவா? எப்பா ஒன்று ஒன்றா ரிப்பேர் ஆகுங்க, ஒன்று ஒன்றா சர்வீஸ் பண்ணலாம். ஒரே மாதத்தில் இப்படி எல்லாமே ரிப்பேர் ஆகி சர்வீஸ் பண்ணணுன்னா பட்ஜெட்டு தாங்காதுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் என்ன செய்யறது, எல்லாமே சர்வீஸ் பண்ணி தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சர்வீஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு என்னோட ரொட்டீன் ஒர்க்கு இந்த கேஸ் க்ளீன் பண்ணுறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் செஞ்சுட்டு மறுநாள் என்ன சமைக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு வெஜிடபிள் ரைஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பட்டாணியை ஊற வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.